இங்கே ஹரிக்குட்டியை பாருங்கங்க, கிளம்பி வந்துட்டான். நான் கண்ணாடியை பார்த்துட்டு கிளம்பிட்டான், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சாதம் தான் கொஞ்சோண்டு வச்சு கொடுத்தேன். தோசைமா மூணு தான் இருந்துச்சு, அபிமா கொடுத்துட்டேன். அதுலேயே ஹரிக்குட்டி ஒரு தோசை சாப்பிட்டான். இப்போ அவனுக்கு சோறு மட்டும் போட்டு ஊட்டி விட்டாச்சுங்க. ஹரிஷ்மா கீழே இறங்கு வா, டைம் ஆயிடுச்சு, வா கீழே இறங்கி நிற்கும். எல்லாம் இங்கே எடுத்து வச்சு கிளம்பியாச்சுங்க. தள்ளி வா, ஹரிக்கு வேன் வந்துருச்சு, ஓடிந்துரு ஓடிந்துரு, ஓடியாங்க. வாங்க பார்க்க யார் இருக்காங்க உள்ள. வா வா மக்கா, சேரா இருக்கு எம்மா. ஆ வாங்க வாங்க, ஏறுங்க. நான் டைம் ஆகலையே அப்படின்னு கூப்பிட்டு வரேன். ஆ இறங்கு ஏறுங்க ஏறுங்க. ஹரிஷ் குட்டி மேலே ஏறு. ஹரிக்குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சுமா. வேனில் ஏற்றிட்டு வந்தாச்சு. சாப்பிட போகிறேங்க. வரும்போது கடையில் போய் கொஞ்சம் சாமானை வாங்க வேண்டியது இருந்ததெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ சாதம் வச்சுக்கணும், சாப்பாடும் சாப்பிட போகிறேன். ஓகே பாய்மா.